Welcome to studio news. இருக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக மாவட்ட செயலாளரை பார்த்தீங்கன்னா 9ஆம் தேதி வந்து எடப்பாடி பழனிசாமி ஏற்பாடு பண்ணியிருந்தார். அதை பார்த்தீங்கன்னா தேதி குறிப்பிடாமல் பார்த்தீங்கன்னா ஒத்தி வச்சிருக்காரு. செயற்குழு கூட்டத்துக்கு முக்கியமான காரணம், நிறைய மாவட்ட செயலர் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சசிகலா இணைக்கணுன்ற மாதிரி நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதனாலவே பார்த்தீங்கன்னா செயற்குழு கூட்டிடலாம், அப்போ தான் பார்த்தீங்கன்னா நிறைய உறுப்பினர்கள் எடப்பாடியான்னு சொல்லிட்டு ஒரு ஆதரவு நிலை இருப்பாங்க. மெஜாரிட்டியாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மிகப்பெரிய பலம் இருக்குன்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி யோசிச்சு ஸோ எல்லாரையும் பார்த்தீங்கன்னா செயற்குழு கூட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா கூப்பிட்டுக்காரு. அங்கேயும் பார்த்தீங்கன்னா நிறைய நிர்வாகிகள் ஓபிஎஸ் சசிகலா சீக்கிரம்ன்ற மாதிரி நெருக்கடி தரதுக்கான வாய்ப்பு இருக்குதா சொல்கிறாங்க. சசிகலா டிடிவி தினகரன் மிகப்பெரிய லெவலில் மோதல் உருவாயிருச்சு. சசிகலாவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இரண்டாம் கட்ட சுற்றுப்பயணம் போகிறாங்க திருநெல்வேலி, தூத்துக்குடி பக்கம். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஏற்பாட்டாளர் பார்த்தீங்கன்னா அமமுகவோட துணை பொதுச் செயலாளர். ஆனால் டிடிவி தினகரன் என்ன சொல்லிட்டாரு, சசிகலாவுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உதவி செய்யாதீங்க, உதவி செய்யாதீங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் சொல்ல, இது மிகப்பெரிய லெவலில் சசிகலாவோட டிடிவி தினகரன் மோதல் மிகப்பெரிய லெவலில் வந்து உருவாயிடுச்சுன்றாங்க. இப்போ ஓபிஎஸ் சசிகலா இணைச்சாகணுன்ற மாதிரி தீர்மானம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆதரவு பார்த்தீங்கன்னா இந்த எம்பி எலெக்ஷன் தோல்வி அப்புறம் பார்த்தீங்கன்னா உருவாயிருக்கு. இதனாவே எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நெருக்கடியான சூழ்நிலை தான்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.